இருபத்தோரு வயசு பட்டதாரியா என்னோட வருங்காலத்தை இயேசுவுக்காக அர்ப்பணிச்சேன். இருபத்தி ஆறு வயது இளைஞனாக எனக்குரிய ஆஸ்தி, செல்வம், பணம், வீடு, காரு எல்லாவற்றையும் கர்த்தருக்காக விட்டேன். இருபத்தொன்பது வயசுல திருமணமே வேண்டாம், எந்த பெண்ணுக்கு மனசும் கிடையாது, இதயத்தையும் கொடுக்க மாட்டேன், வாழ்க்கையும் கொடுக்க மாட்டேன், இனி என் வாழ்வு இயேசுவுக்கு. அன்றைக்கு எடுத்த முடிவுதான் இன்று வர. ஒன்னு சொல்றேன் என் அருமை பிள்ளைகளை, இது வர வெட்கப்பட்டதில்லை, இனி வெட்கப்பட போவதும் இல்லை. இயேசுவை காட்டி கொடுத்தவனுக்கே முப்பது காசுன்னா இந்த வாலிப பருவத்தை, இந்த இதய துடிப்ப இயேசுவுக்காக அர்ப்பணிக்க முடியும்னா உன்னை கொண்டு இந்த இந்தியாவை அசைக்க என் தேவனால் முடியும். நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கைதட்டி இயேசு ராஜாவை எல்லாருமே படுத்தும். அல்லேலூயா. காட்டி கொடுத்தா முப்பது காசு, நாட்டி ஆடுனா ராஜ்யத்துல பாதி. ஆனா இயேசுவுக்கு கீழ்ப்படிஞ்சா பரலோகம் கொடுக்கிற முதல் பரிசு அபிஷேகம்னு நம்புறவங்க இப்ப அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லாவே அல்லேலூயா சொல்லிடுங்க. பிள்ளைகளே, நீங்களும் நானும் வாழுகிற காலம், இந்த யுகம் பிதாவாகிய தேவனுடைய யுகம் அல்ல, குமாரன் இயேசுனுடைய யுகமும் அல்ல. பெந்தெகோஸ்தே நாளிலே என்றைக்கு ஆவியானவர் உலகத்துல வந்து இறங்கினாரோ, இது பரிசுத்த ஆவியானவருடைய காலம் என்று நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சோ தேவனுக்கு கீழ்ப்படிகளுக்கு தேவன் தம்முடைய ஆவியானவரை அளவில்லாமல் கொடுப்பார். நம்புறவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.